வைகாசி அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ பிரம்மமுகி தில்லைக்காளியம்மன் ஆலயத்தில் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது கடலூர் மாவட்டம் வடலூர் அருகே உள்ள மேட்டுக்குப்பம் ஆர்ச் கேட் எதிரே அமைந்துள்ள ஸ்ரீ பிரம்மமுகி தில்லைக்காளியம்மன் ஆலயத்தில் வைகாசி மாத அமாவாசையை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது முன்னதாக பிரம்மமுகி தில்லைக்காளியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது தொடர்ந்து பம்பை இசை முழங்க அம்மன் மயானக்காளி பச்சை காளி பவளக்காளி கருப்பசாமி குரத்தி ஆகிய வேடமிட்டு ஆடல் பாடலுடன் காளி நடனம் நடைபெற்றது பின்னர் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரையிலான பெண்கள் பாரம்பரிய முறைப்படி தாளாட்டு பாடலுடன் கும்மி அடித்து வழிபட்டனர் தொடர்ந்து இரவு பனிரண்டு மணி அளவில் கோவில் வளாகத்தில் உள்ள எழுபத்தி இரண்டு அடி உயர தில்லைக்காளி சிலைக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது நிகழ்வில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர்